K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய பதிவு நம்ம இன்றைக்கே போடுறோமுங்க. நாளைக்கு நம்ம பெருந்துறை, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் ரேக்லா ரேஸ் நடக்கிறதுனால நம்மளும் கமிட்டியில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளைக்கு பதிவு போட்டு நம்ம விற்பனை பதிவு ஃபாலோ பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து இன்றைக்கி மதியம் பதிவு ஒன்று போட்டாச்சுங்க. இன்றைக்கி நாளைக்கு போடக்கூடிய பதிவு இன்றைக்கி ஈவினிங்கே போடுறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காரி காளைக்கன்று இருக்குதுங்க, ஒரு செவலைக்கன்று, கெடாரி கன்று இருக்குதுங்க. டெலிவரி ஏற்றுற வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி இரண்டாவது பதிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காராங்காலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, தாடகுடி தொங்கல் இல்லாத கன்றுங்க. கைகால் ஊக்கம், புறமாடு ஏற்ற வால் சன்னம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல திமிழ் ஏற்றத்துலேங்க, அருந்தாடையில் கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் நல்லா அழகான பொம்மை குட்டியாட்ட இருக்கக்கூடிய முகத்துலேங்க. சுழி சுத்தமான கன்று, புறவேத்தம் நல்லா இருக்குங்க. கன்று படபடப்பும் நல்லா படபடப்பாக இருக்குங்க. விரட்டி க ஓட்டினோம்னாலும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்கும். வால் சன்னம், புறமாடு ஏத்தம் எல்லாமே இருக்குங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. குழம்புகள்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. விதர்கள் இரண்டு விதர்கள் இருக்கும். பல் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. காய்கள் ரெண்டு காய்கள் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கன்று நல்லா தட்டப்பயிராட்ட அழகான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல பெருவிட்டாக நல்லா மேய்ச்சிங்கன்னா தரமான மாடாக வந்து சேருங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலிருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, நேரில் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வாங்கிக்கலாமுங்க. வர்றதுக்கு முன்னாடி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா எந்த எந்த மாதிரியான கன்றுகள் வேணும், கால்நடைகள் வேணும் தெளிவாக நீங்கள் கூப்பிட்டு கேட்டுட்டு வாங்க. வீடியோவில் முதல்ல வந்து பார்த்துட்டு இருக்க விற்பனை பதிவில் காராங்காலை கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, நல்ல தட்டு பயிராட்டு நல்ல அழகான மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதுகாப்பான வாகன வசதி நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டைக்கு மூணு நாலு கன்றுகள் ஒரே வண்டியில் ஜாயிண்ட் வாடகையில் ஆளுக்கு மூவாயிரரூவா வர மாதிரி அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. அதுபோக வந்து திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி, மதுரை, அருப்புக்கோட்டை எல்லா ஊர்களும் பண்ணி கொடுக்குறோம். இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா சேலம், கிருஷ்ணகிரி, ஒசூர், தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், சென்னை வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த ஏரியா எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். லோக்கல்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம் எங்கே எடுத்தீங்கனாலுமே நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது செவலைக்கன்று, நல்ல ஒரு சந்தன கலரில் வரக்கூடிய செவலைக்கன்றுங்க. சுழி சுத்தமான செவலைக்கன்று, அழகு லட்சணத்தில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் வரக்கூடிய கன்றுங்க. கொம்புதலை நல்லா ஒரு பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று, சின்ன முகம், பெருவட்டான கண்ணாமூடி தோற்றம், கைகால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம், கண்ணுக்குட்டி சாதுவான இருக்கக்கூடிய நல்ல ஒரு சாதுவான குணம், வாய்க்கடுசு, வால் இறக்கம், கைகால் ஊக்கம்னு எல்லாமே நம்ம ஒரு எல்லா செட்டும் இருக்கக்கூடிய கன்று. ஒரு செவலை கன்று, சந்தன பிள்ளையாட்ட நல்ல ஒரு சந்தன செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. இந்த கன்றுக்கு மற்ற விவரங்கள் நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நல்லா தெளிவான கன்றுங்க. வேணுங்கிறவங்க வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்குங்க. நல்லா அழகான கொம்பு தலையாக நல்லா தெளிவாக வரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். கன்றுகள் அப்படிங்கிறது இந்த கலரில் ரொம்ப டார்க்லேயும் கூட ஒன்று ரெண்டு கன்றுகள் கிடைக்குதுங்க. செவலை கண்ணில் நல்ல சந்தன செவலையில் வெளிச்சமான க அழகு அழகான முகத்தில் வெளிச்சமான நிறத்தில் கிடைக்கிறது கொஞ்சம் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன ரேராக தான் கிடைக்குதுங்க. புறமாடு ஏற்றம் கன்று நல்லா பெருவெட்டுங்க. ஒரு பன்னெண்டு மாதம் கிட்டத்தட்ட இருக்குங்க. இன்னொரு ஏழு எட்டு மாதம் நம்ம வச்சுருந்தோம்னாலும் நல்லா தரமாக வச்சுருந்தீங்கன்னா காளைக்கன்று சேர்க்கும் பருவத்துக்கு தயாராகி கூடிய நல்ல வாய் கடிச்சு நல்ல பெருவெட்டான கண்ணாக வந்து சேருங்க. தாய் நம்ம ஏற்கனவே தலையத்தில் நம்ம கொடுத்த கெடாரியோட கன்றுங்க. தலையத்துலேயும் ஒரு ரெண்டு லிட்டர் கறவை நல்லா தெளிவாக கறக்கூடிய கன்று. நல்லா பராமரிச்சிங்கன்னா காங்கேய மாடு நல்ல ஒரு சந்தன கலர் செவலை கன்று. தலையத்துலேயும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் கறவை அளவுக்கு வந்து மடிகாம்பு சுத்தமாக இருக்கும். மடிகாம்பு நல்லா மல்லிகைப்பூ மொட்டாட்டம் அழகான மடிகாம்பு இருக்குங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். நேரில் வந்தாலும் நீங்கள் நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா புக் பண்ணாலும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதுங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணக்கூடிய நண்பர்கள் நீங்கள் எப்பவும் போல் டக்குன்னு வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா விலையை பேசிவிட்டு மற்ற விவரங்கள் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேட்டுட்டு டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலையை அமைச்சிக்குங்க. அப்போ தான் நம்ம அடுத்தவங்களுக்கு மாடு க எந்த மாடு நம்ம நீங்கள் புக் பண்ணிக்கிறீங்களோ அதை வந்து விற்பனை ஆகிருச்சுன்னு நம்ம சொல்ல முடியுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம இருபத்தொம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு வீடியோவில் விற்பனை பதிவு நம்ம போட்டிருந்தோமுங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பில் நல்ல குவாலிட்டியான கண்ணாக போட்டிருந்தோம். இருபத்தொம்பதாயிரம் விற்பனை பதிவு போட்டிருந்தோம். புதுக்கோட்டைக்கு நம்ம விற்பனை ஆயிருச்சுங்க. பின்னாடி ஏற்றிட்டு இருக்கிற கெடாரி கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்னு விற்பனை பதிவு நம்ம போட்டிருந்தோமுங்க. புதுக்கோட்டையிலேருந்து நேர்லேயே வந்து கண்ணுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு முழு பணத்தினையும் கூட கொடுத்துட்டு போயிட்டாருங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு இறக்குறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஜோடி வந்து ஒவ்வொரு தனித்தனி கண்ணாக இருபது ஐநூறு இருபது ஐநூறுன்னு போட்டிருந்தோமுங்க. இரண்டையும் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியிலேருந்து வந்து இந்த ரெண்டு கண்ணையும் வந்து புக் பண்ணி எடுத்துருக்குறாங்க. இது வந்து டெலிவரி நம்ம கொடுத்தாச்சுங்க. போன பக்கம் ரிசல்ட்டு வந்து அருமையாக இருக்குன்னு ரிசல்ட் சொல்லிக்கிறாங்க. ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஜோடியாக டெலிவரி கொடுத்தோமுங்க. முப்பத்தி எட்டாயிரம் போக மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாடகைக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருந்தோமுங்க. இதுவும் நல்லா திருப்தியாக இருக்குன்னு இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் ஹெச்எப்பில் ஜெர்சியில் எது வேணாலும் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு வருங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தில் நடக்கக்கூடிய விஜயமங்கலம் விஜயபுரி அம்மன் தேர் திருவிழாவில் நம்ம கன்று வாங்கியிருந்தோமுங்க. நல்ல பாய்ச்சல் குணத்தில் இருந்தது. நம்ம புதுக்கோட்டையை சேர்ந்த நண்பர் வந்து எடுத்துட்டாங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெலிவரி கொடுத்தாச்சுங்க. முன்னாடி வண்டியில் ஏற்றின இரண்டு செவலை கிட காளை கன்றும் கிடாரி கன்றும் இந்த கன்றும் மூணை ஏற்றி நம்ம ஆளுக்கு மூவாயிரம் வர மாதிரி டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துட்டோமுங்க. இந்த மாதிரி வசதிகளும் நம்ம பண்ணி தர்றோம். வேணுங்கிறவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கறவை மாடுகள் வேணாலும் எடுத்துக்கலாம். மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.